வருவாயா நீ வந்து அருள் தருவாயா நீ, வருவாயா நீ வந்து அருள் தருவாயா நீ. உச்சி வெயில் தெறிக்கையிலும் உள்ளங்கால் கொதிக்கையிலும், உச்சி வெயில் தெறிக்கையிலும் உள்ளங்கால் கொதிக்கையிலும் உன் நினைப்பே தோன்றுதடி உள்ளமெல்லாம் சிலிர்க்குதடி, உன் நினைப்பே தோன்றுதடி உள்ளமெல்லாம் சிலிர்க்குதடி. குழந்தை முகம் கொண்ட, குழந்தை முகம் கொண்ட குறும்பு காரினி, குங்குமப் பொட்டு நான் தாரேன் குடும்ப விளக்காய் வருவாயா நீ, குங்குமப் பொட்டு நான் தாரேன் குடும்ப விளக்காய் வருவாயா நீ. சிற்றாடை நீ அணிந்து சிரித்து கொண்டு போனதினால், சிற்றாடை நீ அணிந்து சிரித்து கொண்டு போனதினால் குற்றால அருவி போல குளிர்தடி என் மேனியெல்லாம். நீ பழம் தரும் வாழையடி, நீ பழம் தரும் வாழையடி, பகலிரவாய் தேன் சொரியும் தேனியடி. பார்த்திருந்தால் போதுமடி பசியுந்தான் தீருமடி, பார்த்திருந்தால் போதுமடி பசியுந்தான் தீருமடி. என் பஞ்சனையில் நீ இருந்தால், என் பஞ்சனையில் நீ இருந்தால் என் ஆயுள் காலம் கூடுமடி, என் பஞ்சனையில் நீ இருந்தால் என் ஆயுள் காலம் கூடுமடி. விரல் நகம் வெட்டும் உன்னழகை, விரல் நகம் வெட்டும் உன்னழகை நான் பார்த்த நாளிலிருந்து தினந்தோறும் சிரிக்கின்றேன், தினந்தோறும் சிரிக்கின்றேன் சிங்காரி உன் விரலை நான் பார்த்து, தினந்தோறும் சிரிக்கின்றேன் சிங்காரி உன் விரலை நான் பார்த்து. கனவில் வருவதை நிறுத்திவிட்டு, கனவில் வருவதை நிறுத்திவிட்டு என் இதய கதவை திறந்து வருவாயா? கனவில் வருவதை நிறுத்திவிட்டு என் இதய கதவை திறந்து வருவாயா? என் இன்பக் காதலை மறக்காமல் தருவாயா? என் இன்பக் காதலை மறக்காமல் தருவாயா? நன்றியுடன் ஜெர்மனியிலிருந்து கவிச்சிகரம் RJ KS Linga.